Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஃபஸ்ட் விஷயம்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தான். தமிழ் வந்து புக் வைஸ் படிக்கலாமா இல்லை சிலபஸ் வைஸ் படிக்கலாமா, அங்கே எல்லாருக்குமே எல்லா கன்ஃபியூஷன்ஸும் இருக்கும். ஆனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் புக்குக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க, ஓகேங்களா? புக்கில் வந்து எங்கெல்லாம் சிலபஸ் கவர் ஆகுது அப்படிங்கிறத நோட் பண்ணி வந்து படிங்க. சாய்ஸ் அகாடமி அந்த பிடிஎஃப் கூட நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அந்த வீடியோ பார்க்கணுன்னா பார்த்துக்கோங்க. அது வந்து தமிழில் வந்து நியூ புக் ஓல்டு புக்கு என்னென்ன கவர் ஆகுது அப்படிங்கிறத நமக்கு நோட் பண்ணி கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இண்டெக்ஸ் பேஜையும் அவங்க பேஜையும் எடுத்து பார்த்தீங்கன்னா எது எது கவர் ஆகுது அப்படிங்கிறத நோட் பண்ணிவிட்டு படிங்க. அது மட்டும் இல்லைங்க, புக்கில் இருக்க எல்லாத்தையுமே வந்து ஒரு வந்து ஒரு ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஒரு சில துணைப்பாடம்லாம் இருக்குது பாருங்கள். துணைப்பாடம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேர் வந்து கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் இருக்கும், அதில் கொஞ்சம் உரையாடல் மாதிரி இருக்கும். அந்த உரையாடலாம் கொஞ்சம் நல்லா பாருங்க. ஏன் அப்படின்னா அதில் வந்து அந்த நிறுத்தற்குறிகள் வந்து நமக்கு அந்த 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 இது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். ஆசிரியர் குறிகள் ஒரு இடத்துல வந்திருக்கும், வினாக்குறி வந்து ஒரு இடத்துல வந்திருக்கும். இது மாதிரி ஃபுல் ஸ்டாப் எங்கே வரும், கம்மா எங்கே வரும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை வந்து கோத்ரூ பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு பாடத்தை படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த பேராவை எடுத்தாலும் நீங்கள் சந்திப்பிழை வந்து எப்படி அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ வந்து வல்லினம் மிகும் மிகாது அப்படிங்கிறத வந்து அந்த கான்செப்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் படிக்கிற எல்லா பேராவையும் அந்த மாதிரி வேர்ட்ஸ் வந்து நமக்கு எப்படி மெர்ஜாக இருக்கா அப்படிங்கிறத வந்து கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி படிங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிவிஷன், ஓகேங்களா? நான் சொல்ல போகிறது ரிவிஷன் தான். நான் வந்து படிச்சுட்ருக்கேன், படித்து முடிச்சுட்டு எப்படி ரிவிஷன் பண்ணுறது அப்படின்னு தெரியல அப்படின்னாலும், இல்லை நான் இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னாலும், இல்லை நான் இப்போ அங்கங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் படிச்சிருக்கேன், நான் எப்படி வந்து ஒருங்கிணைச்சு சேர்க்குறது அப்படிங்க தெரியல அப்படின்னாலும் நிறையா சேனல்ஸில் வந்து ரிவிஷன்ஸான பிளான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. சாய்ஸ் அகாடமியில் வந்து 6th 7th 8th இந்த ஸ்கூல் புக் வைஸ் வந்து வந்துட்டுருக்காங்க. இப்போ வந்து கிஷோப் அகாடமியில் பார்த்தீங்க அப்படின்னா 50 டேஸ் பிளான் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் மந்த் மே 5லேருந்து ஸ்டார்ட் ஆகி ஜூன் 28 வரைக்கும் 50 டேஸ் பிளான் வந்து கொடுத்துருக்காங்க. அதை எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி பிடிஎஃப் கொடுத்துருக்காங்க. அதை ஸ்டார்ட் பண்ணும்போது தான் தெரியும். ஆனால் அவங்க வந்து எல்லா லெசனையும் ஒருங்கிணைக்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அந்த ரிவிஷன் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து அதுக்கான செப்பரேட்டாக வந்து ரிவிஷன் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னே ஒரு செப்பரேட் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் மாதிரி தான் வந்து அதை டெலிகிராம் லிங்க்லாம் கொடுத்து அதில் ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து அந்த எக்ஸாமுக்கு தேவையான அந்த போர்ஷன் அந்த பிடிஎஃப் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி டெஸ்ட்டுக்கான அந்த அந்த டெஸ்ட்டுக்கான பிடிஎஃப்பும் வந்து கொடுக்குறோம் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஒரு 100 மார்க்ஸ் கொஷின் அது மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு 10 நாள் வந்து பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு தலைப்புகளுக்கும் 10 நாள் அப்படிங்கிற மாதிரி பிரித்து தான் வந்து டெஸ்ட் பேட்ச் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரிவிஷனுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாய்ஸ் அகாடமி சொல்லிட்டேன். தேர்ட் வந்து துரோணா அகாடமியில் வந்து ஒரு காம்படிஷன் மாதிரி வீக்லி டெஸ்ட் வந்து வச்சுட்ருக்காங்க. அதை பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியல அப்படின்னா அந்த சேனலையும் வந்து பாருங்கள். அவங்களும் வந்து அதுவும் வந்து ரிவிஷனுக்கு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வீக்லி வந்து ஒரு 100 கொஷின்ஸ் வந்து எழுதுகிற மாதிரி தான் வந்து இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து எங்கெல்லாம் டெஸ்ட் கிடைக்குதோ அங்கெல்லாம் வந்து டெஸ்ட் எழுதி பாருங்கள். எந்த அளவுக்கு நம்ம டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அதான் நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.